கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் ஒரு அருமையான வார்த்தையை சொல்கிறார். என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்க பிரகாரமாக அல்ல, உங்க இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நீங்க பாக்குறீங்க, இந்த பின்னால பார்க்கிற ரப்பர் தோட்டம். இந்த ரப்பர் தோட்டத்துல அவங்க பால் விலை ஏறிச்சுன்னா அவங்களுக்கு சமாதானம் தங்கும். மழை வந்து பால் வெட்டலைன்னா சமாதானம் போயிடும், ஏன்னா வருமானம் இருக்காது. அதனால இதே போல நம்முடைய சமாதானத்தை கெடுக்கிற சத்துரு, பிள்ளைகளால் சமாதானம் இல்லையா, வருமானத்துல சமாதானம் இல்லையா, ரொம்ப அற்புதமாய் சொல்லுகிறார், வைத்து போகிறேன். அவர் உலகத்துல கொடுக்கிற சந்தோஷம் சமாதானம் இல்லைங்க, கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் தான் விலையேற பெற்ற சமாதானம். ஏன்னா யாக்கோபு தனி மனிதனாய் எல்லாரும் கைவிடப்பட்டு, தகப்பனார் கைவிட்டாங்க, தாயார் கைவிட்டாங்க, தனி மனிதனாய் லாபானை தேடி போகும்போது அவன் ஒரு வார்த்தை சொல்றான். எவ்வளவு அழகான ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்லும் போது யாக்கோபு கேட்கிறார், தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியில என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரம் உடுக்கிற வஸ்திரமும் கொடுத்து என்னை தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோட திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். அப்போ போற வழியில உண்ண உணவு உடுக்க வஸ்திரம் இது வேணும். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல ஒரு கார் வேணும், ஒரு நாலு பைக் வேணும், நல்ல வீடு வேணும், பிள்ளைகளுக்கு நல்ல சம்பளத்துல வேலை வேணும், நல்ல குடும்பம் நல்ல இடத்துல கட்டப்படணும், ரெண்டு பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள இருக்கணும். இதுதானங்க, இதுதான் உங்களை வைத்து போகிறார். தாவீது சொல்லுகிறார், அந்த தாவீது நாபாலை பார்த்து சொல்லுவார், என்னோடு நீங்க வந்தீங்கன்னா சமாதானம் எனக்கு. அவர் சொல்றார், உனக்கு உதவி செய்தவர்களுக்கு சமாதானம், சமாதானம் உமக்கு உதவி செய்தவர்களுக்கு சமாதானம். அப்போ உங்களுக்கு ஒருத்தர் உதவி செய்தாலும் அந்த வீட்டுல சமாதானம் தங்கும். கதவுகள் பூட்டப்பட்டிருக்க யோவான் இருபதுல ஒருவேளை கதவு பூட்டப்பட்டு சூழ்நிலையில, கடன்ல, அவமானத்துல, நிந்தையினால பூட்டப்பட்டு வெளியே இறங்க முடியாதபடி இருக்கிறீங்கன்னா, பூட்டி இருக்கிற அந்த வீட்டுக்குள்ள வந்து கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம். இந்த சமாதானம், தெய்வ சமாதானம் உங்கள் குடும்பத்துல நிலைத்திருக்கிறது, மாற்றம் இல்லைங்க. எவ்வளவு அழகா யாக்கோபு சொன்னது போல அவன் தனி மனிதனாய் போனான், தூதனை கொண்டு அவர் வாழ்த்தினாரே. போயிட்டு வரும்போது ரெண்டு பரிவாரங்களோடு வந்தான். இதே போல இந்த ஆண்டுல இந்த சமாதானம் உங்களை ஆட்கொள்கிறது. அடுத்த ஆண்டுல இரண்டு பரிவாரங்களோடு இருப்பீங்க. நீங்க நினைத்தபடி கர்த்தர் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்வார் என்று வாழ்த்துகிறேன். போகிற இடமெல்லாம் உங்களுக்கு சமாதானமாய் இந்த நாள் இருக்கும் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, சமாதானத்தை வைத்து போகிறேன்னு சொன்னீங்க ஐயா. யாக்கோபை போல பயத்தோடு நடுக்கத்தோடு அடுத்து என்ன நடக்க போகுமோ, இது என்னமாய் முடியுமோ என்று நம்பி அவநம்பிக்கையில இருந்தா ஆண்டவரனை மாற்றி சமாதானத்தை கட்டளையிடுவேன், சந்தோஷத்தை கட்டளையிடுவேன் இருக்கீங்க. அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.